Hi guys, welcome to Sabe vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. மண் பாத்திரம் வச்சுருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. ஒரு 3 பல்லாரி சேர்த்து வசக்கிடலாம். அப்புறம் சுருள்பட்டை ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு மிக்ஸ் கொடுத்துருவோம். ஒரு 3 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருவோம். தக்காளி வசங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம அதோட சேர்த்துடலாம். மல்லியில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். ஒரு அரை கிலோ சிக்கனை உப்பு மஞ்சள் போட்டு 7 தண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதோட மிக்ஸ் பண்ணிடுவோம். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துருவோம். கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா ஆயில் பிரிஞ்சு அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ நான் வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காவை சேர்த்துருவோம். இதோட சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு சேர்க்குறதும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு, வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மசாலாத்தூள். இப்போ இதோட பச்சை வாசனை நல்லா போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள், இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காய் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதித்து குழம்பு வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ மூடி வச்சுட்டேன். வெந்த பிறகு பார்ப்போம். பாருங்கள், முருங்கைக்காய் சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மல்லியில் தூத்தி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.